நடிகர் தர்ஷன் மற்றும் விஜய் டிவி பிரபலம் தீனா ஆகியோர் இணைந்து நடித்திருக்கும் ஹவுஸ்மேட் திரைப்படத்தின் புரமோஷன் பேட்டியின் போது நடிகர் சிவகார்த்திகேயன் மீது எழுந்த சர்ச்சை குறித்து தீனாவிடம் கேள்விகள் கேட்கப்பட்டது. இதற்கு தீனா அளித்த வெளிப்படையான பதில் சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது சில வாரங்களுக்கு முன்பு நடிகர் ராஜு நடித்த திரைப்படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சியில் ஈரோடு மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு பேசியிருந்த போது, இப்போது உள்ள சில நடிகர்கள் கடந்த காலத்தை மறந்து விடுகிறார்கள் என்றும், ஒரு நடிகர் ஆரம்பத்தில் என்னை அண்ணா என்று பேசுவார், சில வருடங்கள் கழித்த பிறகு எப்படி இருக்கீங்க ப்ரோ என்று கேட்டார். அதற்கு பிறகு இப்போ அவர் சினிமாவில் ஒரு முக்கிய நபராக மாறியதும் என்ன எப்படி இருக்கீங்க, உங்களை எல்லாம் முன்னாடி மாதிரி பார்க்கவே முடியலையே என்று அலட்சியமாக பேசுவதாக ஈரோடு மகேஷ் தெரிவித்திருந்தார். இந்த பேச்சு நடிகர் சிவகார்த்திகேயனை பற்றி தான் என்றும் சிவகார்த்திகேயன் தான் இப்படி பேசியிருக்கிறார் என்றெல்லாம் சில வதந்திகள் பரவி வந்தது. இந்த சர்ச்சை குறித்து தீனாவிடம் கேட்கப்பட்ட போது அவர் கூறியது, ஈரோடு மகேஷ் அண்ணா பேசியதை நானும் கேட்டேன். ஆனால் சிவகார்த்திகேயன் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தாலும் அந்த நிகழ்ச்சியில் அங்கு இருக்கும் அவருடைய சீனியர்கள் அனைவரிடமும் பேசிவிட்டுத்தான் மேடைக்கு செல்வார். அதே போல எல்லா மேடைகளிலும் அவருடைய சீனியர்களை பற்றி பெருமையாக தான் பேசுவார். அதனால் சிவகார்த்திகேயன் அண்ணன் அப்படி நடந்திருப்பார் என்று சொல்லவே முடியாது. மேலும் விஜய் டிவியில் இருந்து இப்ப நாங்கள் பல பேர் சினிமாவில் வந்திருக்கிறோம். அதில் அதிகமானோருக்கு சிவகார்த்திகேயன் அண்ணன் தான் உதவி செய்துள்ளார். நான் ஆரம்பத்தில் சினிமாவிற்கு முயற்சி செய்த போது எனக்கு தங்குவதற்கு இடம் கொடுத்து பலரிடத்திலும் வாய்ப்பு வாங்கி கொடுத்தது சிவகார்த்திகேயன் அண்ணன் தான். மேலும் எனக்கு மட்டுமல்ல பலருக்கும் அவர் பல உதவிகளை செய்திருக்கிறார் என்றும் தீனா அழுத்தமாக தெரிவித்துள்ளார். தீனாவின் இந்த பேச்சு சிவகார்த்திகேயன் மீதான குற்றச்சாட்டுகள் ஓரளவு குறைந்ததாக தெரிய வருகிறது.